பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்குபவர் கோட்டநத்தம்பட்டி அன்பு உரைக்கடை அருண் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் அன்பளிப்பு வழங்கிய அன்பு உரைக்கடை சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அட அருண் சார்பாக கடைசி ஏழே நாட்டியா
ஒன்றல்ல இரண்டல்ல சிங்கமுனை ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்ற இடமெல்லாம் சிறப்பு கண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு ரம்பு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா. சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபாகுல் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலம்பட்டி காஞ்சிபுரம் துணையோடு ஸ்ரீ காஞ்சிநாதன் காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவலசை ராமகிருஷ்ணன் நினைவாக மாறா நெப்போலியன் ராஜேஷ் காவல் விவேக் சரண் வடிவேலன் ஜெகதீஷ் சதீஷ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சிடிஎன் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முனைகுரு சுவீரத்தை ஆட்டநாயகன் வெற்றி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அதை எதிர்த்துக்கங்க.
CKY சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆற்றலை சிறப்பு.
மேலும் சிறப்பு பரிசாக அன்பு உரக்கடை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்னை காயப்படுத்த பரிசு பண்ணிக்கங்க. வீரர்கள் காயப்படுத்த தயவு செய்து பரிசு பண்ணிக்கங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறுகிறது. மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த சுற்றிற்கும் இதற்கு அடுத்த சுற்று நடைபெறும் சுற்றிற்கும் வெற்றி பரிசானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறோம்.
உட்கார்ந்து எந்திரிங்க.
வெற்றி.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை பாண்டி நினைவாக 501 சிறப்பு பரிசு ஆட்டி வியாபாரி.
சமயத்திலே ஆறு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு
சமயத்திலே ஆறு
ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிபட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு
ரம்பு பிரபாகர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி மகாலிங்கம் மயில் கண்ணன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் CKY சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டி மனித உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க, கவனமாக விளையாடுங்க. தமிழ்நாடு வடமாடு அரசாங்கத்தை விதிமுறையை பின்பற்றுமாறு நண்பர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. அடே உட்காரக்கூடாது, எந்திரிச்சுங்க. உட்கார வெளியே உட்கார்ந்தாங்க. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் எஸ் சுமன் குட்டிப்படி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அனைத்து சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் சாத்தமங்கலம் டூபி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பி பொன்முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி ராஜ்குமார் ஹரி தேவன் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி விவசாயி ரவி கனகதேவன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி வெள்ளைக்கண்ணன் நினைவாக 201 சிறப்பு பரிசு. கோட்டநத்தம்பட்டி பந்தய மாட்டின் உரிமையாளர் ஈச ரவி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் பரிசு ராமகிருஷ்ணன் நினைவாக மாணவன் நெப்போலியன் ராஜேஷ் காதர் விவேக் சரண் வடிவேலன் சதீஷ் அவர்கள் 201 சிறப்பு பரிசு. MMA தெற்கு தெரு கபீர் சதீஷ் அன்பரசன் நண்பர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு
இந்த
சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்ட AIC துணைத் தலைவர் துணை செயலாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் வேட்பாளர் வார்டு உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
பந்தயமாடுகள் சாம்பவான் அதிகார வேங்கேஸ்வரர் நினைவாக தொழிலதிபர் ஸ்ரீதர் சேதுபதி சார்பாக சிறப்பு பரிசு 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டி கோவில் ஒத்த வீடு வடமாடு புலவர் அருண் பாண்டி அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிபட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் மேலூர் சிக்காம்பட்டி சேகர் அவரது காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் எஸ்எம்பி நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக பணக்கடை சோமு சேர்ந்த வெற்றி வெள்ளையன் காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக
திருப்பத்தூர் வைத்திய வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி AMK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலை இருந்து மாலை வரை சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்ற பல்வேறுக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அன்பு செல்லங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த இலவசமான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
கடைசி 5 நிமிஷம் சிறப்பு பரிசு வாங்க மாட்டோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சேலம் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வெள்ளலூர் நாடு முனிக்குழு வெளியிட்ட ஆற்ற வெற்றி சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட தமிழ்நாடு வடமாடு விதிமுறைப்படி நடைபெறுகிறது. கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விரட்டி போய் விழுகிறதுக்கு இண்டிவிஜுவலா விழுகிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு நாள் மாடு பிடிச்சு விட்ட பிறகு தவற பிடிக்கிற மாட்டு மேல தவறாது. அப்படி தவறீங்கன்னா தோழ செய்யலாம். மாடு கீழே தடுமாறி விழுந்தா எழுந்த மாடு நிதானம் சரியான அப்புறம் மாட்டை பிடிக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபு நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகள் வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முடிப்பு வெளிவிரட்டு ஆட்ட நாயகர் வெற்றி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற
அண்ணே, ஆம்புலன்ஸ் போற பாதையில வெளி இருசக்கர வாகனத்தை கொண்டு நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. ஆம்புலன்ஸ் போற பாதையில வெளி இருசக்கர வாகனத்தை கொண்டு நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. தயவு செய்து இருசக்கர வாகனம் நிப்பாட்டி இருக்கிறதா தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது ஓசை.
அண்ணே, தயவு செய்து ஆம்புலன்ஸ் போற பாதையில இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டி தயவு செய்து எடுங்க.
மேலும் சிறப்பு பரிசாக பந்தய மாட்டின் உரிமையாளர் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரன் சார்பாக 21 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்கள் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
ரம்பு பிரபா நினைவு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடி மாடு புகழ் தினகரன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி VNK நண்பர்கள் வீரத்தமிழச்சி இனியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை வந்து காயப்பட்டா பஸ் எய்ட் பண்ணிக்கீங்க, சப்ஸ்டியூட் உள்ள வராதீங்க. அப்படி இறங்குற மாதிரி இருந்தா சப்ஸ்டியூட் இறங்குறதுல கையை தூக்கிட்டு இறங்கணும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி அன்பு இறைக்கடை ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு பெறுவதை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி நாணயம் வழங்குபவர் கோட்டநத்தம்பட்டி அன்பு உரைக்கடை அருண் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் அன்பு வழங்கிய அன்பு உரைக்கடை அருண் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CKY Subramaniapuram சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
சிறப்பு பரிசு வாங்க மாட்டாங்க. நேரத்தில் கடைசி சிறப்பு பரிசு வாங்க மாட்டான்.
நேரங்கள் நெருங்கிவிட தமிழ்நாடு வடமாடு சமூகத்தில் விதிமுறை பின்பற்றப்பட்டு அதை திரும்ப இறங்க முடியாது, சப்சிடி வழங்கினா திரும்ப இறங்க முடியாது.
சப்சிடி வரீங்க
ஓகே,
உட்கார வச்சிருக்கேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே அண்ணே உங்களை அழைச்சு வெளியே போயிருக்காங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அவர்கள் வெளியேற்றது. அவர்கள் சப்சிடி வழங்கியாச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அமராவதி சந்திரசேகர் சார்பாக 2002 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே சிறப்பு பரிசு யாரும் கொடுத்திருக்கிறார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா,
ஆறுகுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கிவிட்டன. தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்து தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிபட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலையின் அடங்கிய ஒரே கம்பப்பிரமான நினைவு வீரர்கள் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி 4 நிமிடம்.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருக்கிறேன். சப்ஜெக்ட் உட்கார்ந்து ஃபர்ஸ்ட். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு பதவி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினர்கள் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குப்பச்சிப்பட்டி KM சார்பாக இளைஞர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அந்த சிறப்பு பரிசு யாருக்கு கொடுக்காதீங்க?
அடே தமிழ்நாடு வடமாநில சங்கத்தில் விதிமுறை பின்பற்ற யாரும் இந்தி சொல்ல உட்காரப்படாத. தவறு பட்சத்தில் மாடு வெட்டில வச்சுனா கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன, கடந்துவிட்டன.
காலங்கள் பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினருக்கு சற்று ஆரம்பம் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினது உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். அப்படியே உட்கார்ந்துருக்காரு, உட்கார்ந்துருக்காரு, வெளியே உட்கார்ந்து உள்ள உட்கார்ந்து. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிபட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரமனவே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிறுபடி ஆறு ரம்பு பிரபா நினைவு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பழகி ஓட்டமாக போய் சச்சு உட்கார்ந்து ஆரம்பம் பண்ணக்கூடாது. நேரங்கள் தங்களுக்கான கடைசி அணி சச்சு உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியா இதுலையா போட்டியே?
காலையின் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. தயவு செய்து யாரும் காலையில முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது. மீறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
கவனமாக நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அதே உட்கார்கிறார் தவறுமான மாடு வெற்றி வச்சுருவோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அன்பான இந்திய உட்கார மாடு வெற்றி வச்சுருவோம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டியா?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காயப்படுத்த வசூல். சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சச்சு மாடு வெற்றி இருக்கிறான். கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பால் ஒரு மினிட். கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே ஒரு எந்திரிச்சு போனது. நேரங்கள் நெருங்கி விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பு. சப்ஸ்டியூட் வந்துருக்கா. கவனம், காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க.
வெற்றி பரிசு நிலை நாட்டியா?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காயப்படுத்த வசூல். சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சச்சு மாடு வெற்றி இருக்கிறான். கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பால் ஒரு மினிட். கடைசி ஒரே
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே, நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒரு எந்திரிக்க
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பு. சப்ஸ்டியூட் வந்துருங்க. கவனம், காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க.